நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஆரோக்கியம் நமது இலக்கு, பணவரவு நமது முயற்சி என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்கொள்ளக்கூடிய மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறக்கக்கூடிய சனி என்று திருவோண நட்சத்திரத்தில் மாலை நான்கு ஐம்பது மணிக்கு சுக் சந்திர தசையில் பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? சாதாரணமாக நான் சொல்வேன், இந்த மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கும் எடுத்தாலும் சரிதான், இந்த மாதம் ரொம்ப நிச்சயமாக நல்லதே கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன்னா நமக்கு பதினொன்றாம் வீட்டிலிருந்து நம்முடைய ஏழாம் வீடு வரை கிரகங்கள் அடைச்சி இருக்கு, கேப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ராசி ஒரு கட்டம் இருந்தாலும் அல்லது மாதம் இருந்தாலும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். எப்படின்னா பதினொன்றில் கேது, பன்னெண்டில் சுக்கிரன், நம்முடைய விருச்சிகத்தில் செவ்வாய், இரண்டில் சூரியன் புதன், மூன்றில் சந்திரன், நான்கில் சனி, ஐந்தில் ராகு, ஆறில் குரு, ஏழில் லக்னம். இப்படி இருந்து இந்த மார்கழி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதம் சார். என்ன ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும், அது என்னன்னு பார்த்துக்கலாம். முதல்ல பார்த்தோம்னா மற்ற மாதங்களை விட இந்த மாதம் நம்ம ப்ளசண்ட்டாக இருப்போம் சார். நல்லா ட்ரெஸ் பண்ணுவோம், யார்கிட்ட பேசினாலுமே கொஞ்சம் பாசிட்டிவாக பேசுவோம். போன மாதத்தை விட இந்த மாதம் நல்லா இருக்கும் நமக்கு. பாசிட்டிவாக பேசுவோம். எதை சொன்னாலுமே எதை செய்தாலுமே இப்படியே அந்த காரியம் நடந்துடும், நான் முயற்சி எடுக்கிறேன், இந்த காரியம் நடந்துடும் அப்படின்னு மனசுக்குள்ள எண்ணம் ஓட்டம் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இந்த மாதம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களாய் நமக்கு நிச்சயமாக அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா பன்னெண்டில் சுக்கிரன், பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி பன்னெண்டில் இருக்கார். மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, சரியா? ரெண்டா அடுத்தது செவ்வாய், நம்முடைய ராஜ்ய ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய் நம்முடைய வீட்டில் இருக்கார். சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். குரு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார். நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், குருவனுடைய பார்வை இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டுக்கும் நம்முடைய குருவனுடைய பார்வை, ஏழாம் பார்வை இருக்குது. சில சில சந்தர்ப்பங்களில் நம்ம வாயை விட்டு மாட்டிப்போம், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அதை மட்டும் பார்த்துட்டோம்னா மற்றபடி இந்த மாதம் மிக மிக மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்பா அம்மா சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, அதே மாதிரி பசங்க சொல்கிறதையும் காது கொடுத்து கேளுங்க, சரியா? விருச்சிக ராசிக்காரர்கள் யார் சொன்னாலும் கேட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம செயல்படுத்துறது செயல்படுத்தாதது நம்மளுடைய எண்ணம். ஆனால் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. காது கொடுத்து கேட்டால் தான் கொஞ்சமாவது அவர்களுக்கு திருப்தி இருக்கும், நமக்கும் மகிழ்ச்சி இருக்கும்.
ஏன்னா இல்லைன்னா நம்ம கேட்கலன்னு நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதை மட்டும் கேட்டுக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. நம்ம நினச்சே நடக்கும் சார். வீடு மனை வாகனம் வாங்கணும்னா நடக்கும். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சில வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒன்று, அது நமக்கு டிரான்ஸ்ஃபர் வரதுனால இருக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கிறதுனால இருக்கலாம். இல்லை நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ரெண்டு நாளில் திரும்பி வந்துடுவோம்னு சொல்லிட்டு போகிறோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதே மாதிரி ஒரு மேரேஜுக்கு போகிறோம், அந்த மேரேஜுக்கு போகிற இடத்துல சில அசந்தர்ப்பங்கள் நமக்கு அங்கேயே ஒரு நாள் தங்க வேண்டியதாக இருக்கும். இல்லை நமக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அது நிச்சயமாக நடக்கும். ஐந்தாம் வீடு ராகுனுடைய ராகு இருக்கிறது மீனத்தில் இருக்கார். அதனால் வெளிநாட்டு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். முயற்சி எடுத்தால் அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கும். முயற்சி எடுக்காமல் அப்ளிகேஷனே போடாமல் ஆர்டர் வராது. அதை மட்டும் நம்ம செஞ்சுக்கணும். ஆறாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால செ அதுவும் செவ்வாயினுடைய வீடு, குரு தன்னுடைய ரெண்டாம் பார்வையை பார்த்தாலுமே லாபஸ்தானத்தை பன்னெண்டாம் பார்வையை பார்த்தாலுமே நமக்கு மருத்துவ செலவுகள் இருக்கும். அந்த மருத்துவ செலவுகளுக்காக பைசா நிறைய வந்துடும் சார். ஏன்னா நம்ம ஒன்று மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிருப்போம், அல்லது ஆஃபீஸில் கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனாலுமே சில மருத்துவ செலவுகள் இருக்கும். என்ன செலவுகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, மூட்டு வலி நிச்சயமாக இருக்கும் சார். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவர்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக இது மார்கழி மாதம் அதனாலையும் உண்டு. ரெண்டாவது ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கார், பதினொன்றில் கேது இருக்கார், லாபஸ்தானத்தில் கேது புதனுடைய வீட்டில் இருக்கார். அந்த புதன் குருவினால் பார்க்கப்படுற. அது மட்டும் இல்லை, நம்முடைய வீட்டை பன்னெண்டு பதினொன்று பத்து சனியினுடைய பார்வை இருக்குது. இது விருச்சிகத்தை சனி பார்வை இருக்குது. நம்முடைய ஏழாம் வீட்டை ராகு பார்க்குற, அதனால் கணவன் மனைவிக்கோ கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ சில சில உபாதைகள் வரலாம். அந்த உபாதைகள் நமக்கு மருத்துவ செலவுகளை கொண்டு வந்து விடலாம். அவசரப்பட வேண்டாம். வீட்டில் அவங்க ஏதாவது வலின்னு சொன்னாங்கன்னா நீ லீவ் போட்டுருங்க, ஆஃபீஸுக்கு போகாதீங்க. சரியா? சரி நான் போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், நீ வண்டி எடுத்துன்னு போயிடு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவர்களுக்கு சாதகமாக இருங்கள். கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு சின்ன உபாதை வந்தது அப்படின்னா அதற்கு நாம் வந்து உறுதுணையாக இருப்பது மிகவும் நல்லது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நான் சாதாரணமாகவும் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாகவும் சொல்கிறேன். சரியா? அடுத்தது பிஸ்னஸ். பிஸ்னஸ் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஏன்னா பத்தாம் வீடு பன்னெண்டு பதினொன்று பத்து, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் ரெண்டில் புதனோட சம்மந்தப்பட்டிருக்கார். அந்த பத்தாம் வீடை வந்து சனியினுடைய பார்வை இருக்குது, குருவனுடைய பார்வையும் இருக்குது. அதனால் வாலட்டைலாக தான் இருக்கும். வாலட்டைல்னு சொன்னோடனே ஒரு ஞாபகத்து வருது, ஷேர்ஸில் ரொம்ப பார்த்து போடுங்க. ஷேர்ஸில் போடுறது ரொம்ப ஷேர்ஸ் வந்து இப்படி இப்படி இருக்கும். அதனால் முயற்சி எடுத்தாலுமே அடுத்தவனுடைய பேச்சை ரொம்ப நல்லா கேட்டு ரொம்ப நிதானித்து சிந்தித்து செயல்படுவது ஷேர்ஸில் போடுறதுக்கு ரொம்ப பார்த்து போடுங்க. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸும் அவசரப்பட்டு காலை விட்டுற வேண்டாம். அதே மாதிரி நம்ம வந்து வீடு மாறணும்னாலும் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது.
வெளிநாடு செல்பவர்களுக்கு இது நல்ல ஒரு காலமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது. எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ், அதாவது ஒயர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இருக்கிறவர்களுக்கு நல்லது ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா ஐந்தாம் வீட்டில் ராகு இருக்கார், அதனால் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிழல் சம்மந்தப்பட்டது, இசை ஒலி சம்மந்தப்பட்டது, அந்த துறையில் இருப்பவர்களுக்கும் அதை நாடி செல்பவர்களுக்கும் இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக இருக்கும். சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, ஆனால் நேராக போய் பார்த்துருங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, முயற்சி, கொஞ்சம் முயற்சி திருவினையாக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் அது பலனை கொடுக்கும். அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டோம், அங்கே அந்த சார் கிடைக்க போகிறது, எனக்கெல்லாம் கிடைக்காது சார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. முயற்சி எடுங்க. ஏன்னா நமக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். சில நஷ்டங்கள் வரணும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது நஷ்டங்கள் வந்து உடல் உபாதைகளாக வந்துட்டு போட்டோமே, பணம் நஷ்டமாக ஆக வேண்டாமே அப்படின்னு பண நஷ்டமும் இருக்கும். அவசரப்பட்ட கையெழுத்து போட்டுறாதீங்க எதுக்குமே. நண்பர்களுக்கு ஒரு இது போடுறது கையெழுத்து போடாதீங்க. அதே மாதிரி எவனா ஒருத்தன் ஃப்ரெண்டு வந்து கேட்குறான் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா வேணும்னா கொடுத்துருங்க. திரும்பி வரும்னு எதிர்பார்க்காதீங்க. வந்தால் லாபம், வரலைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கொடுத்துருங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. அதிக பணமாக இருந்ததுன்னா கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலுமே ஷேர் பண்ணுறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அவர்களுடைய செயலை முடிவை கேட்டு முடிவெடுப்பது அப்படிங்கிறது மிக மிக மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இந்த மாதம் மார்கழி மாதம் நிச்சயமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்று பெரிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.